அனைவருக்கும் வணக்கம் குங்கும பூவால் குறைந்தது ஜுரம் காஞ்சி மகா பெரியவருக்கு ஒரு சமயம் கடுமையான காய்ச்சல் கபம் இருந்தது வெங்குடி டாக்டர் என்பவர்தான் பெரியவரை சோதித்து மருந்து கொடுப்பார் இந்த தடவை அவர் கொடுத்த மருந்துகளை ஏனோ சாப்பிடவில்லை காய்ச்சலும் குறையவில்லை ஒரு பக்தி தினமும் தரிசனத்திற்கு வருவார் பெரியவருக்கு காய்ச்சல் என்பதை அறிந்து குங்குமப்பூவை சந்தனத்துடன் சேர்த்து கொஞ்சம் சூடு பண்ணி கொண்டு வந்தார் பெரியவரிடம் கொடுத்து சுவாமி கொஞ்சம் பற்று போட்டு கொள்ளுங்கள் என்றார் அதை ஒரு தொன்னையில் வாங்கி கொண்ட பெரியவர் ஒரு ஓரமாக வைத்து விட்டார் பற்று போட்டு கொள்ளவில்லை அந்த அம்மையார் பெரியவர் பற்று போடுவார் என காத்து நின்றார் இதனிடையே வெளியே மேலச்சத்தம் கேட்டது தனக்கு மருந்து தந்த பக்தியை நோக்கி வாசல்லே காமாட்சி வந்திருக்கா போய் தரிசனம் பண்ணிட்டு வாயேன் என்றார் அந்த அம்மையாரும் வெளியே போய்விட்டார் அவர் வெளியே செல்லவும் ஒரு விவசாய குடும்பப் பெண்மணி சுவாமியை தரிசிக்க உள்ளே வந்தார் பரம ஏழையான அந்த பெண்ணின் இடுப்பில் அவளது குழந்தை ஆறு மாதம்தான் இருக்கும் அதற்கு ஏகமாய் ஜலதோஷம் மூச்சுவிட திணறிக் கொண்டிருந்தது அந்த பெண் பெரியவரிடம் சாமி குழந்தைக்கு ஜல்ப்பு மருந்து வாங்க இல்லை சாமி துண்ணூறு கொடுக்கணும் என்று கண்களில் நீர்மல்க கேட்டார் பெரியவர் அவசர அவசரமாக முன்பு வந்த பக்தை கொடுத்த குங்கும பூ தொன்னையை எடுத்து அவரிடம் கொடுத்தார் இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போ குழந்தைக்கு இரண்டு மூணு தடவை பற்று போடு என்றார் அத்துடன் ரோட்டிலே போகும்போது தூசு விழுந்துடும் மறைச்சு எடுத்துண்டு போ என்று எச்சரிக்கை வேறு அவள் சென்றதும் தன் அருகில் இருந்த குங்குமத்தை எடுத்தார் அதை சிறிது தண்ணீர் விட்டு பசை மாதிரி ஆக்கி நெற்றியில் பற்று போட்டு போல இட்டு கொண்டார் இதற்குள் காமாட்சியை தரிசிக்க சென்ற குங்குமப்பூ அம்மையார் திரும்பினார் பெரியவர் நெற்றியில் பற்று போட்டிருந்தது கண்டு தான் கொடுத்த மருந்தைத்தான் இட்டிருக்கிறார் என்று ஏராளத்துக்கு சந்தோஷப்பட்டார் மறுநாள் வழக்கம் போல் அந்த அம்மையார் வந்தார் உன் குங்கும பூவால் கபம் குறைந்தது என்றார் அம்மையாருக்கு உடம்பெல்லாம் பொல்லரித்தது பெரியவர் இங்கே வார்த்தையை கவனமாக கையாண்டார் உன் குங்கும பூவால் என் கபம் குறைந்தது என்று சொல்லவில்லை அந்த ஏழை குழந்தைக்கு கபம் குறைந்திருக்கும் இல்லையா அதைத்தான் அப்படி குறிப்பிட்டார் ஆக அவர் வைத்த குங்குமம் இரண்டு நெஞ்சங்களில் மகிழ்ச்சியை சங்கமிக்க செய்துவிட்டது இதுதான் மகா பெரியவரின் கருணை கடாட்சம் nandri